வாய்ப்பு குறைவு. இப்ப இது 12 ராசிகள் கொடுக்கப்பட்டது. இதுல வந்து 7 கிரகங்களுக்கு மட்டும் ராகு கேதுகள் வந்து அந்த இயல்பான ஒரு ராசி தன்மைகளுக்கு யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. ராகு கேதுகள் வந்து அந்த சந்திரனும் பூமியும் ஒரு வெட்டுப்புள்ளி அப்படி என்றுதான் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது அவர்களுக்கு வந்து நிழல் கிரகங்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த 7 கிரகங்களில் வீடுகள் பகிர்ந்திருக்கின்றன. சந்திரனுக்கு ஒரு வீடு, சூரியனுக்கு ஒரு வீடு, புதனுக்கு ஒரு வீடு, சுக்கிரனுக்கு 2 வீடுகள், செவ்வாய்க்கு 2 வீடுகள், குருவுக்கு 2 வீடுகள், சனிக்கு 2 வீடுகள். இது வந்து ஆட்சி வீடுகள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இது எந்த அடிப்படையில் இந்த ராசி பகிர்மானம் செய்துள்ளார்கள்? ஏன் சூரியன் வந்து தலைவர் தானே, ஏன் முதல் ராசியாக கொடுக்கப்படலை? இதற்கு காரணம் இவர் ராஜா, இவர் ராஜா, இவர் ராணி. இது அம்மா, இது அப்பா, இது அப்பா, இது அம்மா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆண் ராசி, இது பெண் ராசி. இப்ப இது வந்து குழந்தைகள். புதன் வந்து இளவரசன் சொல்லுவாங்க அவரை. அது வந்து நம்ம வந்து குறிப்பிட்ட வயது 17 வயது கீழே உள்ள நபர்களை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து புதன். இந்த புதன் ஆண் ராசி அம்மாவுக்கு பக்கத்தில், அதனால தான் ஆண் குழந்தைகளை அதிகமாக அம்மாவுக்கு பிடிக்கும், பெண் குழந்தைகளை அப்பாவுக்கு அதிகமாக பிடிக்கும், பெண் ராசி அருகில். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன். இந்த இதுலேருந்து எண்ணும்போது 4வது வீடு, இதுலேருந்து எண்ணும்போது 4வது வீடு. சுக வாழ்க்கை, நம்மளுடைய சொத்து, சுகம், சந்தோஷம், வீடு, மனை, வாகனம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கிருந்து எண்ணும்போது 4, இங்கிருந்து எண்ணும்போது 4 ஆச்சுங்களா? அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே 5ஆம் வீடு செவ்வாய், இங்கே வந்து இது எண்ணும்போது 5ஆம் வீடு செவ்வாய், சூரியன் சந்திரன் வந்து எண்ணும்போது 5ஆம் வீடு செவ்வாய். இவர் வந்து என்னன்னா உங்களுக்கு பாதுகாவலர், போர்ப்படை தளபதி, பாதுகாவலர், காவலர் எல்லாமே அதில் வந்துடும். நம்மளுடைய திறமை, நம்மளுடைய ஆதிக்கம், நம்மளுடைய எண்ணம், செயல்பாடு இதுகளை குறிக்கக்கூடியதனால் நம்மளுடைய தைரியம் இதுகளை குறிக்கக்கூடிய செவ்வாயை இதிலிருந்து வைத்திருக்கிறார்கள். இதிலிருந்து 5ஆம் வீடு, இதிலிருந்து 5ஆம் வீடு, இதிலிருந்து 5ஆம் வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வருவார். சூரியனிலிருந்து 5ஆம் வீடு, சந்திரனிலிருந்து 5ஆம் வீடு.
இது என்னன்னா நம்மை வழிகாட்டக்கூடிய நபர் குருநாதர், நம்மளுடைய மறைமுகமாக நமக்கு நம்மளுடைய சிந்தனைகளையும் மேம்படுத்தக்கூடிய நபராக குரு வந்து இரு பக்கம் நிர்ணயம் உள்ளவருக்கும். அதே போல் சந்திரனுக்கு ஆறாம் வீடு சனி, சூரியனுக்கு ஆறாம் வீடு சனி. சனி எப்பவுமே வந்து நாம் நீங்கள் எல்லாரும் வேலையாள் அப்படின்ட்டு நாங்கள் இது பண்ணியிருப்பீங்க. அது வேலையாள் வந்து எப்பயுமே மறைமுகமாக இருக்கக்கூடிய நபர். அதனால் தான் இந்த அடிப்படையில் தான் ராசிமானங்களை பிரித்துள்ளார்கள் என்பதை நீங்கள் நினைவைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு கரெக்டாக புரியுதுங்களா? இல்லை ஏதாவது இது சந்தேகம்னா சொல்லுங்கள். ஏன்னா இதனுடைய அடிப்படையில் மட்டும்தான் வந்து இந்த ராசியை வந்து பகிர்ந்து அந்தந்த ராசிக்கு வந்து இந்த ஆதிபதிகளை கொடுத்துள்ளார்கள் என்பதை நீங்கள் நினைவைத்துக் கொள்ளுங்கள்.
சுக்கிரன் மட்டும் சொன்னேன். உங்களுக்கு சுக்கிரன் என்ன தொடர்புங்கிறது ரொம்ப
சுக்கிரன் வந்து இப்போ சூரியனிலிருந்து எண்ணும்போது இது நாலாம் வீடு, சந்திரன்லேருந்து எண்ணும்போது நாலாம் வீடு.
நான்காம்.
அப்போ வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லாமே அதுக்குள்ளே வந்துடும்.
ஓகே ஓகே.
இந்த அடிப்படையில் தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த ராசியை பகிர்ந்தளித்துள்ளார்கள். அதே போல் இந்த சூரியன் வந்து ஆத்மா கிரகம் என்று குறிப்பிடப்படுவார்கள். சூரியன் வந்து ஆத்மா, நம்மளுடைய உள்ள இருக்கும் ஜீவன். சந்திரன் வந்து உடல். அதனால தான் நம்ம தாயோருடைய அன்பையும் அரவணைப்பையும் நாம் ஆரம்பத்தில் பெற்றுக்கொள்கிறோம். சூரியன் வந்து தன்னிச்சையாக இயங்க மாட்டார். சந்திரன் வந்து தன்னிச்சையாக இயங்கக்கூடியவர். சூரியன் ஏன்னா அரச கிரகம், ராஜா. ராஜா எப்பயுமே வந்து வேலை செய்ய மாட்டார், அடுத்தவர்களை வேலை ஏவி விட வரக்கூடிய தன்மை உள்ள நபர்கள். ஆகையால் தான் இந்த துணையாக எந்த சூரியன் வந்து தனித்திருக்கும் போது எந்த பலனும் நடப்பதில்லை. சூரியனுடன் எந்த கிரகம் சேருதோ அந்த தன்மைக்கு ஏற்ப அந்த அவருக்குரிய பலன்கள் நடைமுறைக்கு ஒத்து வரும். நீங்கள் இது அனுபவ ரீதியாக ஆராய்ந்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த சூரியனும் சுக்கிரனும் இணையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 டிகிரி, அதாவது 3 ராசி வரைக்கும் வந்து வரும். 40 டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா அவங்களுக்கு திருமணம் ஆகாது. சூரியன்லேருந்து 40 டிகிரிக்கு மேலே போயிடுச்சுன்னா திருமணம் ஆவதற்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம் அவருடைய ஜாதகத்தில். ரொம்ப நெருங்கிருச்சு, 12 டிகிரிக்குள்ளே நெருங்கிருச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் வந்து பெண் தன்மை உள்ளவர், ஆணாக இருந்தால் உணர்ச்சி வசப்படுவார். அது எது இருந்தாலும் பார்த்தா சின்ன விஷயமா இருந்தாலும் உடனே கண்ணீர் வந்துடும். அது மாதிரி நபர்கள் இருப்பார்கள். நீங்கள் இது எதற்காக சொல்கிறேன்னா இது அனுபவத்தில் நீங்கள் பாருங்கள் இது மாதிரி. அதே போல் அந்த சுக்கிரன் சூரியன் நெருங்கி, சுக்கிரன் சூரியன் மட்டும் நெருங்கி இருப்பவங்க திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது திருமண வாழ்க்கை பிரியாது. ஆனால் வந்து என்னன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்களுடைய தாலி கயிறு வந்து கலட்டிட்டு மறுபடியும் வந்து கட்டுற மாதிரியான சூழல் இருக்கும். இது வந்து இது சூரியனும் சுக்கிரனும் தனியாக இருக்கும்போது மட்டும் அந்த மாதிரி இருக்கும். இது மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ஆனால் இப்போ சொன்னதை மறுபடியும் சொல்லுங்க. சூரிய சுக்கிரன்.
சூரியனும் சுக்கிரனும் இணைந்து ஏதாவது ஒரு ராசியில் இருந்துச்சுன்னா அவங்க திருமணம் முறையாக பண்ணியிருந்தாலும் இடையில ஏதோ ஒரு காரணத்துக்காக கயிறு அழுந்து விழுந்துருச்சு, இல்லை தூங்கிட்டு இருக்கும்போது பெட்டில் விழுந்துருச்சு, மறுபடியும் எடுத்து போடுற மாதிரி இருக்கும். இது ஆணுடைய ஜாதகம் 12க்குள்ளே இருக்கும்போது, நெருங்கி இருக்கும்போது
பாகை வந்து 12க்குள்ளே இருக்கும்போது,
40 டிகிரிக்கு மேலே போனால் கல்யாணம்.
நடக்காது.
இப்போ சப்போஸ் மேசத்தில் சூரியன் இருந்துன்னு வச்சுக்கோங்க, சுக்கிரன் அங்கே உச்சமாக இருக்குது குருவில்
ஆமாம், இல்லை இப்போ சூரியன் ஆமாம் நடக்காது நடக்காது.
மீனத்தில், அப்போ கல்யாணம் நடக்காதுங்களா?
இங்கே ரொம்ப டிகிரி தள்ளி போயிடுச்சுன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சூரியன் வந்து மேசத்தில் இருக்குது, சுக்கிரன் வந்து மீனத்தில் இருக்குது.
ஆமாம் ஆமாம், 40 டிகிரி வித்தியாசம் இருந்தால் நடக்காது.
அந்த ரெண்டுக்கு நடுவில்
ஆமாம், அது அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில்.
இங்கேருந்து இப்படி
ஆஹா, அவங்க இப்போ சுக்கிரன்லேருந்து 40 டிகிரி, அந்த டிகிரி தான் கணக்கு உங்களுக்கு டிஸ்டன்ஸ், அந்த தூரம் டிஸ்டன்ஸ்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள கேப்பு, இருவருக்குள்ள இருக்கக்கூடிய
ஏன்னா ஆத்மகாரகனை வந்து சுரோனிதம் விந்துக்காரகன் வந்து நெருங்கி குறிப்பிட்ட அளவு நெருங்கி இருக்கணும். அப்போ தான் அதுக்கான இது இருக்குது. நாம் நிறைய பேர் வந்து குரு தான் புத்திரகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சூரியன் வந்து மெயின் புத்திரகாரகன். ஒரு ஆணுடைய ஆணா பெண்ணான்னு நிர்ணயிக்கிறது சூரியனுக்கு ஆணுக்கு வந்து முக்கிய பங்கு இருக்குது. அதனால் இந்த சூரியன் ராகு சேர்ந்தவங்களும் பாருங்க, அரசியலில் பெரிய அளவில் நல்ல புகழ் இருக்கும். ஆனால் வந்து புத்திரபாக்கியத்தில் வந்து அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். புத்திரபாக்கியம் அமைஞ்சாலும் புத்திரரால் ஒரு நன்மை இருக்காது. இது மாதிரியான குறைபாடு ஏற்படும்.
குருவுக்கு என்ன சொன்னீங்க சார்? குரு
குரு வந்து ஆசிரியர், குருநாதர்.
அது எத்தனை நீங்கள் இப்படி?
இங்கிருந்து எண்ணும்போது 5,
ஆ,
5, ரெண்டு பேருக்கும் 5 5 வரும்.
இங்கிருந்து எண்ணும்போது 5,
இதுக்கு.
இவங்க 5ஆம் இடம் 5ஆம்.
சூரியனிலிருந்து எண்ணும்போது 5, சந்திரன்லேருந்து அங்கிட்டு எண்ணும்போது 5. இப்படியே நீங்கள் ரெண்டு பேரை வச்சு இங்கிட்டு இப்போ பார்த்துக்குங்க.
சால்வை வாங்கிட்டு வந்தீங்களா?
இன்னும் ரெண்டு சொன்னீங்க.
ரெண்டும் வாங்கிட்டு.
சரி, வாங்கிட்டு வாங்க.